வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக அல்டிமேட்டாக பண்ணலாம். அது போக பைன் ட்ரீல உமன்ஸ் கலெக்ஷன்ஸு என்னென்னங்கிறது பார்க்கலாம் வாங்க.
ராகி கூழுக்கு இதில் வந்து ஒரு கிளாஸ் ராகி நைட்டே ஊற போட்டேன். பாருங்க, நல்லா ஊறிடுச்சுது. இந்த மாதிரி ராகி கூழ் செஞ்சு பாருங்க, குழந்தைகளும் என்ஜாய் பண்ணி அது குடிப்பாங்க. இது நம்ம இப்போ நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நல்ல தோசை மாவே தண்ணி பக்குவத்தில் அரைச்சா எப்படி அரைப்போம் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி பாருங்க, இந்த அளவில் வந்து வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் அடி கனமாக இருக்க பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இது பாருங்க, இந்த அளவு வந்து இப்படி கரைச்சிக்கோங்க. அப்போதான் வந்து கூழ் வந்து நல்லா கரெக்டான ஒரு பதத்தில் கிடைக்கும். கூழ் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்தால் நல்லா இருக்காது. கை விடாமல் நல்லா கலக்கிக்கணும், இல்லாட்டி வந்து கெட்டியாயிரும், இந்த கட்டி கட்டியாக சேர்ந்துரும். இந்த கூழ் பதத்துக்கு வர்ற வரைக்கும் கை விடாமல் கிளறணும், அடி பிடிக்காம கிளறணும். இதுதான் நல்ல ஒரு கூழோட பதம். நல்லா கை விடாம அப்படியே சிம்ல வச்சு நல்லா கலக்கி விடுங்க. கால் மணி நேரமே வந்து வேக விடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு அரை கிளாஸ் வந்து பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து உப்பு போட்டு வெங்காயம் போட்டெல்லாம் ராகி கூழ் குடிச்சிருந்தா இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, சூப்பர் டேஸ்டில் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப இஷ்டமாக குடிச்சுக்குவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதோடையே நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகரும் போடலாம். எது உங்கள் குழந்தைங்க குடிப்பாங்க, நீங்கள் குடிப்பீங்களோ அந்த மாதிரி உங்கள் சாய்ஸ்க்கு வந்து ஒயிட் சுகரோ அல்லது நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை ரொம்ப நல்லது. சரி, ஒரு கால் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கூட ஊற்றலாம். நான் வந்து கொஞ்சம் கோல்ட் ஆகும் சீக்கிரம் எனக்கு, அதனால வந்து நான் கால் ஸ்பூன் ஊற்றுறேன்.
இது இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சு பார்க்கலாம்.
ராகி கூழ் குடிச்சு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைன் ட்ரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம்மியாக சாப்பிட்டாங்கன்னா கூட இது ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா அவங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லுமே ஒரு தேவையான எனர்ஜி கிடைக்கும். ராகி ரொம்ப உடம்புக்கு நல்லது, இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, விட்டமின் டி அதிகமாக இருக்காங்காட்டி எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தைகளுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கொடுங்க. பைன் ட்ரீ கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள், ஷாப் விசிட் பண்ணுங்க. நம்ம பைன் ட்ரீ ஷாப் வந்து கோயம்புத்தூர் காந்திபுரம்லேருந்து அடுத்த சிக்னல் வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக் சிக்னல் கார்னரில் பார்க்குறப்ப ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதுலேயே அதே லைனில் சூப்பர் மார்க்கெட்டோட லைன்லேயே வந்தால் ஒரு பதிமூணாவது கடை ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அதற்கு ஜஸ்ட் மேலே தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பைன் ட்ரீ ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. Shop men's collections, women's collections ரெண்டுமே இருக்குது. நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த கலெக்ஷன்ஸ் என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். Tata, bye bye.